அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் ஒரு tea estate பார்க்கலான்னு வந்திருக்கிறோம் கேரளாவுக்கு. எட்நூற்றி எழுபத்தஞ்சு ஏக்கருங்க டோட்டல் ஏரியா. இல்லை டீ பிளான்ட் மட்டும் அறுநூற்றி முப்பத்தஞ்சு ஏக்கருங்க. ஏலக்காய் ஒரு இரநூத்தி முப்பது ஏக்கருங்க. இப்போ சூப்பரான பங்களா ஒன்று இருக்குதுங்க. இதில் ஸ்டாப் குவார்ட்டர்ஸ் வந்து ஒம்பது எண்ணம் இருக்குதுங்க. லேபர் ஹவுஸு வந்து இரநூத்தி முப்பது வீடு இருக்குதுங்க. லேபர்ஸும் கிட்டத்தட்ட முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க. அவங்கள மெயின்டைன் பண்ணுற மேனேஜர்ஸ் குவார்ட்டர்ஸ் வந்து மூணு இருக்குதுங்க. ஸ்டாஃபு மூணு பேர் இருக்காங்க. உள்ளேயே செக் டேம் வந்து பெரிய செக் டேம் மூணு இருக்குதுங்க. பம்ப் ஹவுஸும் மூணு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கம்ப்ளீட்டாக அஞ்சு கிலோமீட்டர் ரோட் பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் வண்டிப்பெரியாருக்கு பக்கத்துலேங்க. நல்ல ஒரு சூப்பரான வியூ பாயிண்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்கள் லொக்கேஷன். அட்டகாசமான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாக டீ பிளான்ட்டு, ஏலக்காய், நல்ல டூரிஸ்ட் பிளேஸுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். இந்த எஸ்டேட் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசலாங்க. நல்ல வியூ பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஈல்டுலேயும் இருக்குதுங்க. ஃபுல்லாக அஞ்சு கிலோமீட்டர் ரோட் பேஸ்லேயே வந்துருங்க இந்த லேண்டு. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. கேரளாவில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்மக்கிட்ட ஒரு பெரிய எஸ்டேட் வந்திருக்குதுங்க. நிறைய பேர் எஸ்டேட் கேட்டிருந்தீங்க. இந்த எஸ்டேட்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. இன்னொரு நம்பர் வந்து double nine six five four eight nine four nine ஜீரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, லேண்டை பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.